தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மிதமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவில் இது நான்கு புள்ளி நான்காக பதிவானது. ஹரியானாவின் ஜஜ்ஜாரில் காலை ஒன்பது நான்கு மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. ஹரியானாவின் ரோத்தக் பகுதியில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்ததாக தேசிய நில அதிர்வு மையம் கூறியுள்ளது. இந்த பகுதியை தில்லியில் இருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளதாக கூறியுள்ளது. தில்லி, நொய்டா, காசியாபாத், குருகிராம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நில அதிர்வு உணரப்பட்டது என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். விஷ விதைகளை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பரப்புவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை புளியந்தோப்பில் இன்று காலை செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபுவிடம் கோவில் பணத்தில் கல்லூரிகள் கட்டுவதா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அமைச்சர் சேகர்பாபு திமுக ஆட்சியில் நாற்பத்தி ஐந்து கல்லூரிகளை தொடங்கியுள்ளதாகவும் கல்விப் பணியை திமுக ஆட்சி செம்மையாக நடத்தி கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். பசிப்பினி போக்குதல், கல்வி அளித்தலும் இந்து சமய அறநிலையத்துறையின் பணிகளாகும் என்ற அமைச்சர், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவர்கள்தான் கல்லூரிகளால் அதிகம் பயன்பெறுகிறார்கள் என்றார். பத்தொன்பது கோவில்களில் மருத்துவமனைகளையும் தொடங்கியுள்ளதாகவும் கல்லூரிகளை தொடங்கலாம் என்று இந்து சமய அறநிலையத்துறை சட்டத்தில் உள்ளதாகவும் குறிப்பிட்டார். காமராஜர் காலத்திலும் அறநிலையத்துறை சார்பில் கல்வி நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக கூறிய அமைச்சர் சேகர்பாபு, எடப்பாடி பழனிசாமி விஷவிதைகளை பரப்பி வருகிறார் என்று கடுமையாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைந்தே தீரும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ யோகலட்சுமி நரசிம்மர் சுவாமி ஆலயத்தில் சாமி தரிசனம் செய்த அவர், தமிழகத்தில் கோவில்களில் குடமுழுக்கு விழா நடைபெறுவது மகிழ்ச்சி என்றும் முதலமைச்சர் குடமுழுக்கு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்றும் கூறி தமிழகத்தில் இரட்டை இலையுடன் கூடிய தாமரை மலர்ந்தே தீரும் என்றும் தெரிவித்தார். பள்ளி வேன் மீது ரயில் மோதி மூன்று மாணவர்கள் பலியான வழக்கில் ரயில் விபத்து நடைபெற்ற இடத்தில் தெற்கு ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் விசாரணை மேற்கொண்டனர். கேட் கீப்பர் அறையை பார்வையிட்ட பின் அப்பகுதி மக்களிடமும் விசாரணை நடத்தினர். இதையடுத்து கடலூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்த ஓட்டுநர் மற்றும் பள்ளி மாணவருக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை குறித்தும் தெற்கு ரயில்வே உண்மை கண்டறியும் குழுவினர் விசாரித்தனர். அருப்புக்கோட்டையில் கண்டெய்னர் லாரி மீது வேன் மோதி மூன்று பேர் உயிரிழந்தனர். மதுரை தூத்துக்குடி நான்கு வழிச்சாலையில் கண்டெய்னர் லாரியும் வேனும் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் இரு வாகனங்களின் ஓட்டுநர்களும் ஒரு கிளீனரும் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். எலான் மஸ்கின் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோளுக்கு இந்திய விண்வெளி ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. எலான் மஸ்கின் Starlink satellite communication private limited நிறுவனம் இந்தியாவில் ஸ்டார்லிங்க் ஜென் ஒன் செயற்கைக்கோள் கூட்டமைப்பு மூலம் செயற்கைக்கோள் இணைய சேவைகளை வழங்க இந்திய தேசிய விண்வெளி அங்கீகாரம் மற்றும் மேம்பாட்டு மையம் அனுமதி வழங்கியுள்ளது. ஜூலை எட்டு முதல் தொடங்கும் இந்த ஐந்து ஆண்டுகால அனுமதி இந்தியாவின் தொலைதூர பகுதிகளுக்கு அதிவேகமான இணையத்தை கொண்டு செல்வதில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்றும் ஸ்டார்லிங் தொலைத்தொடர்பு அமைச்சகத்திடம் முறையான அனுமதி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் முழுவதும் ரஷ்யா இதுவரை இல்லாத மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளது. கடந்த இரண்டு நாட்கள் நடைபெற்ற தாக்குதலில் சுமார் எழுநூற்று இருபத்தி எட்டு ட்ரோன்கள், பதிமூன்று குரூஸ் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடைபெற்றதாக உக்ரைன் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. போலந்து பெலாரஸ் எல்லையில் உக்ரைனின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ள லுட்ஸ்க் என்ற நகர் மீது நேற்று ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இதில் ஷாஹெத் என்ற ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் கட்டடங்கள் பலத்த சேதமடைந்ததாகவும் உயிரிழப்புகள் இல்லை என உக்ரைன் ராணுவ அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் நகரங்களின் மீது ரஷ்யா உச்சபட்ச தாக்குதலை மேற்கொண்டு வருவதாகவும் இதன் மூலம் சமாதானத்திற்கு தாங்கள் தயாராக இல்லை என்பதை ரஷ்யா உலகத்திற்கு உணர்த்தியிருப்பதாகவும் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இந்தியா இங்கிலாந்துக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி இன்று தொடங்க உள்ளது. இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து டெஸ்ட் கிரிக்கெட் தொடரில் பங்கேற்றுள்ளது. இதில் இரண்டு போட்டிகளில் விளையாடிய இந்தியா ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலை வகிக்கிறது. இந்நிலையில் மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது. இந்த ஆட்டத்தில் முன்னணி பந்துவீச்சாளர்கள் பும்ரா, ஜோஃப்ரா ஆர்ச்சர் ஆகியோர் களமிறங்க உள்ளனர்.